பிராமரி பிராணாயாமன்றது நம்முடைய உடம்பில் உள்ள ஒவ்வொரு அணுக்களையும் அதிர வைக்கக்கூடியது. அவ்வளோ ஒரு அருமையான பயிற்சி. ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்தி நம்ம மூச்சு பயிற்சி செய்கிறோம். இது இது எப்படின்னாக்கா சண்முகி முத்ரால செய்கிறது. இது உங்களுடைய ஆள்காட்டி விரல் எடுத்து கண் இமைகள் மேலே வச்சுக்கோங்க. மோதிர விரல் நடுவிரல் எடுத்து மூக்கு மேலே வச்சுக்கோங்க. மோதிர விரல் எடுத்து மேல் உதட்டின் மேல் பகுதியில் வச்சுக்கணும். சுண்டு விரல் எடுத்து கீழ் உதட்டின் கீழ் பகுதியில் வச்சுக்கணும். வச்சுட்டு காதுல ஒரு முக்கோண வடிவில் ஒரு தசை இருக்கும், அதை கட்டை விரலால அழுத்திக்கணும். நல்லா மூச்சு எடுத்துட்டு ஒரு ஹம்மிங் சவுண்டு உம்முன்னு ஒரு வண்டு கத்துற மாதிரி நல்லா நீளமா நல்லா கொஞ்சம் நேரத்துக்கு உங்களால எவ்வளவு மூச்சு பொறுத்து அந்த ஹம்மிங் சவுண்ட் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுக்கணும். சரியா? இப்ப பண்ணி பார்க்கலாமா? அப்படியே மெதுவாக கைகள் மட்டும் எடுத்து மடியில் வச்சுட்டு கண்கள் மூடிய நிலையில உங்க உடம்பு ஃபுல்லாக கவனிச்சிங்க அப்படின்னா உடம்பினுடைய ஒவ்வொரு அணுவிலையும் அந்த அதிர்வுகளை நம்ம உணர முடியும். நீங்க கை வச்சு அழுத்தி அந்த மூச்சு பயிற்சி பண்ண ஒவ்வொரு இடமும் வேர்க்கிறத நீங்க உணர முடியும். ரொம்ப ஒரு அருமையான மூச்சு பயிற்சி.